வைகோ.
அவர் வந்து உண்மையிலேயே ஒரு புரட்சி புயல் தான். அவர் வந்து இந்த வயசுலேயும் அவர் வந்து இன்னமும் ஒரு கம்பீர குரலோடு இன்னமும் பார்லிமெண்ட்லேயும் சரி வெளியேயும் சரி, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அவரளவுக்கு நிறையா போராட்டங்கள் நடத்திய தலைவர்கள் குறைவு.
ஆமா. குறைவு. ம்.
அது மாதிரி நடைபயணமாக இருக்கட்டும், போராட்டங்களாக இருக்கட்டும், அது இலங்கை தமிழர் பிரச்சனையாக இருக்கட்டும், முல்லை பெரியாராக இருக்கட்டும், இந்த மாதிரி பொதுவான பிரச்சனைகள், தமிழ், தமிழர் நலன், தமிழர் வாழ்வு, தமிழ் வளர்ச்சி இப்படிலாம் வரும்போது வரும்போது களத்தில் ஒரு கள போராளியாக நின்று தொடர்ந்து போராடினார்.
ம். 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 ம்.
தவிர்க்க முடியாமலோ அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டோ வெளியேறியோ ஒரு தனி கட்சி காண வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
ம்.
இப்போ பல பேர் கூட இருந்தாங்க, இப்போ பல பேர் விலகி போயிட்டாங்க. இருந்தாலும் இன்னமும் வந்து அவருடைய குரல் ஒரு வலிமையான குரலாகத்தான் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒலித்து கொண்டிருக்கிற குரலாக ஒரு போராளியாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
ம்.
இப்போ மகன், அவருடைய மகனையும் வந்து எம்பி ஆக்கி அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டுருக்காரு.
ம்.
உள்ளபடியாக அவர் இப்போ வயது, நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் வயசு வரும், எல்லாருக்கும் முதுமை வரும், எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
ம்.
பட் இந்த வயதிலும் அவர் ஒரு போராட்ட குணத்தோடு செயல்படக்கூடிய ஒரு போராளி சகோதரர் வைகோ அவர்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.